ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடகராசி. இந்த ராசியின் அதிதேவதை சந்திர பகவான். இந்த ராசியில் தான் காலபுருஷனுக்கு ஒன்போடைய குரு பகவான் உச்சபலமும் சந்திர பகவான் ஆட்சி பலமும் பெற்று குரு சந்திர யோகத்தில் அமைகின்றார்கள். பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் சகுத்தர் கேந்திரமான மாட மாளிகை போன்ற கூட கோபுரமான வீட்டுக்கு சொந்தக்காரனும் நீர்நிலை தோட்டம் வசிக்கும் ராஜயோகமான விருந்தடுமைக்கு மிகப்பெரிய பங்களா போன்ற வீடு வாசல் அமைத்து தோட்டத்தோடு வாழக்கூடிய ராஜயோகம் கணிசமாக எழுபது சதவீதத்திற்கு மேலே பெறுகின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். மேலும் இந்த ராசியில் பூசம் சனி பகவான் நட்சத்திரமும் புனர்பூசம் குரு பகவான் நட்சத்திரமும் கேட்டை புதன் பகவான் நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் அவதார புருஷர்களாய் இருக்கின்றார்கள். இவருடைய வாழ்க்கை அரசியல் ராஜதந்திரியாகவும் அரசியலை களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உலகத்தில் திறந்த மா மனிதர்கள் லிஸ்டில் வருபவர்கள் பெரும்பாலும் கடகராசி கடகலத்து உரித்தவர்கள் வருகின்றார்கள். இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் கடந்து இந்த புரட்டாசி மாதத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரும் இன்றைய நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வண்ணமய நாளாக மகிமை நாளாக மாறப்போகிறது. பொதுவாகவே இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு மூன்று பனிரெண்டு கூடிய புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெற்று புரட்டாசி பதினஞ்சு வரை எட்டாம் வீட்டில் புரட்டாசி பதிமூணு வரை ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறான். இந்த ஒன்பதாம் வீட்டில் உள்ள சனீஸ்வர பகவானை இந்த ரா சனி புதன் பகவான் பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவான் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களை பல வழிகளில் பல நாள் வருமானத்தை ஒரு நாள் நிதி திரட்டும் வெளிநாட்டு வழி வருமானத்தை வெளிநாட்டு வாழ் வருமானத்தையும் டாலர் வருமானத்தையும் கொடுக்க உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி நீங்க ரெடியா, நான் ரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகங்களை பட்டியலில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை இந்த புதன் பகவான் பார்க்கும்பொழுது உங்கள் குபேர துல்லிய ராஜயோகம் இந்த காலகட்டங்களில் அடிக்கப் போகிறது. மேலும் இந்த புரட்டாசி இருபத்தி மூணு வரை உங்கள் ராசிக்கு நான்குக்கும் பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் இந்த கடகராசிக்கு உடைய சுக்கிர பகவான் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனவீட்டில் சுக்கிர பகவான் கேது பகவான் இணைந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது எட்டாம் வீட்டில் உள்ள கரும்பாம்பு எதிரில்லாத தனவரவு யோகத்தை யாரும் எதிர்பார்க்க முடியாத பதவி யோகத்தையும் இந்த காலகட்டங்களை கொடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களை ஆளுயர மாலைக்கு சொந்தக்கார அற்புத தனவரவு பெற்றவர பெரும் நிதி படைத்தவரா ஏன் மிகப்பெரிய தனவான்களுக்கு நிதி கொடுக்கும் சாகச சக்கரத்த பெரும் தனபர் குபேர குல்துலிய ராஜயோகம் பெற்ற குபேரனை போல் மாற்றப் போகிறது இந்த புத புத பகவானின்.
அற்ப சுக்கிர பயிற்சியும் புதன் பயிற்சியும். மேலும் இந்த புரட்டாசி இருபத்தி மூணு வரை உங்களுக்கு ஆறுக்குடியவரை குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் மிதுனத்தில் மறந்து விபரீதராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கின்றான். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு என் அப்பன் முருகப்பெருமானின் திருவருளால் உங்களுக்கு ஐந்து குடி யோகான முருகப்பெருமானே உங்களுக்கு வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்று மிகப்பெரிய குரு பகவான் பெருந்தனத்தை அள்ளி கொடுக்கின்றார். புரட்டாசி இருபத்தி மூணு பேருக்கு வரும் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி வென்று உங்கள் வாழ்க்கையை மிகவும் குபேர துல்லிய ராஜயோகமாக ஆக்கப்படுகின்றது. அவருடைய ஐந்தாவது விசேஷ பருவை நான்காம் இடத்தை வாகன யோகம், வீடுமனை யோகம், ஸ்திரச்சத்து யோகமும், ஆறாம் இடத்தை பார்க்க அரசாங்க வழி ஆதாயமும், கடவுளுக்கு வம்பு கோர்ட்டுக்கு சாதகம் அவருடைய நேரமும், ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒய்யாரமாய் மிகப்பெரிய புதிய யோகமும் பல நாள் வருமானம் ஒரு நாள் கிடைத்து வெளிநாட்டு வழி வருமானத்தை இருந்த இடத்துல இருந்து கொண்டே உள்ளங்களை அசைக்கூடிய ராஜயோகத்தையும் குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராசிக்கு இரண்டு கூடிய புதன் பகவான் சூரிய பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை இருந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தில் உள்ள சனி பகவானையும் பார்க்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுக்கு முயற்சிகள், எண்ணங்கள் பல வழிகளில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரமும் நீங்கள் யார் என்று நினைக்கக்கூடிய நேரம் வரும். கல்வியில் மாணக்கர்கள் உயர் படிப்பை படிக்கக்கூடிய நேரம் ஏற்படும். மேலும் ஏற்கனவே பணியாற்றியவர்களுக்கு ப பதவி பிரமாண உயர்வும் படிப்படியாக உதவி ஏற்பட்டு நீங்கள் உயர்ந்த உன்னத நிலை அடையக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த சூரிய பகவான் தருகிறார். உங்களுக்கு துலாத்தில் உள்ள செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் முயற்சியை பலிதமாக்கி உங்களை மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறார். ஆக மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் புதலியோகம் பல கிடைக்கப்பட்டு பல நாட்கள் வருமானம் ஏங்கியிருந்த எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் நீரே வெளிநாடு சென்று வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும் உங்களுடைய தொழில் நிலையை தேக்க நிலைய தொழில் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் மிகப்பெரிய தனமந்தர் பட்டியலில் இந்த புரட்டாசி மாதத்திற்குள் இவர்கள் வருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் இந்த கடகராசிக்காரர்கள் அம்பிகை ஆலயம் சென்று அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்து, நீரபிஷே மோரபிஷேகம் செய்து, தேனபிஷேகம் செய்து அம்பிகையை நீங்கள் மனதார துதித்து வரும் பொழுது அம்பிகை அம்பிகையே ஈஸ்வரியே என்று நீங்கள் அம்பிகையை மனதார துதித்து வழிபடும் பொழுது அம்பிகையின் அருள் கடாட்சம் பெற்று நீங்கள் மிகப்பெரிய தென்னவராய் என்றும் பூத்த மன்னவராய் மகா சக்கரவர்த்திகள் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த கடகராசிக்காரர்கள் கண்ணியவான்களாக மிக பெரும் சாதனையாளராக மிக பெரும் யோகம் பெற்றவர்களாக புரட்டாசி மாதத்துக்குள் வந்து மிகப்பெரிய நீங்கள் திரவியப்படுத்த மிகப்பெரிய நிலச்சுவாந்துகளாக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.